புதிய கோவிட் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்காக வைத்தியசாலையில் PCR பரிசோதனை அதிகரிக்கப்பட்டுள்ளன. புதிய கோவிட்-19 திரிபினால் உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை கவனத்திற்கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காய்ச்சலினால் வைத்தியசாலைக்கு வருகை தருகின்ற அல்லது சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்கள் குறித்து அதிக கவனம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க வைத்தியசாலைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
දැන් අපි නැවතත්
கோவிட்டுடன் தொடர்புடைய குழுவினர், தொற்று நோய் ஆய்வு பிரிவினர் உள்ளிட்ட நாம் குழுக்களாக இணைந்து சுகாதார கட்டமைப்பில் என்ன செய்யலாம் என்பது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றோம். மக்கள் அச்சமடையும் அளவுக்கு எந்த ஒரு காரணியும் இல்லை என்பதை நாம் கூற வேண்டியிருக்கின்றது. ஆனால் அது இலங்கைக்கு வராது என்பதும் பொருள் அல்ல. இலங்கையில் கோவிட் நோயாளர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் கோவிட் தொற்று முடிவுக்கு வந்தாலும் தொடர்ச்சியாக சில இடங்களில் கோவிட் இருக்கின்றது. கடந்த காலங்களில் பார்த்தால் மே ஜூன் மாதங்களில் கோவிட் நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வடையும். தற்போது ஆசியாவிலேயே கோவிட் தொற்று அதிகரித்துள்ளது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் வேலி அடைப்பது அல்ல, நாம் உள்ளக ரீதியில் இவற்றுக்கு தயாராக வேண்டும்.
අභ්‍යන්තරිකව මේ සඳහා සූදානම් වීම.